கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன்காரர்களுக்கு பலன் சொல்லியே எல்லாரும் கல்லா கட்டுகிறார்கள்.
கடகராசி
ஆனால் நான் வந்து காலத்தை கழித்தேன்.
உலகத்திலே
ரொம்ப கஷ்டம் என்ன அப்படின்னா, யார் நமக்கு பாசிட்டிவான ஆட்களோ அவங்களாம் நெகட்டிவாக மாறுறது தான். நெகட்டிவாக மாறுறவன் நெகட்டிவாக தான் இருப்பான். அவனை விட்டு குரு பகவான் ஆறு கூடியவனாக இருந்து உங்களுக்கு இது வரைக்கும் வியாதி, கடன், கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருந்த அந்த ஆளு.
அப்படி
கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க அஷ்டமத்து சனியினால நிறைய கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்ப கவலைப்பட வேண்டாம். சனியும் பாக்கிய சனியா வரப்போறாரு. அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாருங்க விரய குருவா பன்னெண்டாம் பாவத்துல வந்து இப்ப விரய குருவா இருந்து இவர் என்னென்ன பாவத்தை பாக்குறாரு? முதல்ல நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் குருவா இருந்து எட்டாம் பாவத்தை பாக்குறாரு.
நிறைய உங்களுக்கு
எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துஷ்டானத்தை பாக்குறதுனால வந்து பாருங்க நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் காணாம போவாங்க.
அந்த மாதிரி
அதாவது நம்மள தேவையில்லாம நம்மளை தூத்துனவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு பதிலடி கொடுப்பார். எப்படி அப்படின்னா,
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன்கள். என்னோட அந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் நான் சிறந்து விளங்க இரண்டு ராசிகள் காரணம். ஒன்று நீங்கள் கடகராசிக்காரர்கள், இன்னொன்று என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். காரணம் என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லியே சொல்லுங்க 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 மிச்ச வார்த்தையை முடிங்க. கடகராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லியே காலத்தை கழிச்சிட்டேன். இல்லையே கல்லா கட்டிட்டீங்கன்னு சொல்ற மாதிரி வந்து நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல. கடகராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லியே எல்லாரும் கல்லா கட்டுகிறார்கள். ஆனால் நான் வந்து காலத்தை கழித்தேன். காரணம் என்னன்னா, நான் உங்களை பார்த்து வெறுப்ப நான் ரொம்ப காதலிக்கிறேன் கடகராசிக்காரர்களை. நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாவம் நீங்கள். காரணம் என்னன்னா, ஒரு குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லது செய்வாரோ அந்த ஆள் உங்களுக்கு ஆறு கோடி வேணா போயிட்டான். உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம் என்ன அப்படின்னா, யார் நமக்கு பாசிட்டிவான ஆட்களோ அவங்களாம் நெகட்டிவாக மாறுறது தான். நெகட்டிவாக மாறுறவன் நெகட்டிவாக தான் இருப்பான், அவனை விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஆறு கூடிய நம்ம நம்ம டீமில் கெட்டது பண்ணுறவன் கெட்டது கெட்டதை தான் பேசுவான், எகனைக்கு மொகனையாக பேசுவான், அவனை விட்டுருங்க. ஆனால் நம்ம டீமில் நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டு இருப்பார், நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை பிளஸ் பண்ணுவார்ல, அவர் நமக்கு எகெயின்ஸ்டாக பேசும்போது மனசு வலிக்கும். சார் நீங்கள் சொல்லியிருக்க கூடாது சார், என்னை எவ்வளோ பேர் என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் அதை நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது சார், உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நீங்கள் ரொம்ப காயப்பட்டதெல்லாம் உங்கள் எதிரினால நினைக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் நேசித்த சிலரால தான் நீங்கள் ரொம்ப காயப்பட்டிருக்கீங்க. இங்கே காரணம் என்ன, கடகராசிக்காரர்கள் காயப்பட்டதெல்லாம் அவங்க நேசித்த ஆட்களால தான். எதிரி கூட நேராக வருவான், சண்டை போடுவான், அவனை விட்டுருங்க. ஆனால் அன்பு செலுத்துறவங்கெல்லாம் மாற்றி நடக்கும் பொழுது உங்களால் தாங்க முடியாது. அப்படியே இந்த குரு பகவான் ஆறு கூடையவனாக இருந்து உங்களுக்கு இது வரைக்கும் வியாதி, கடன், கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருந்த அந்த ஆளு mister Guru, hello mister Guru, அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே விபரீத ராஜயோகத்தை தரப்போகிற ஆறு கூடன் மறைஞ்சிட்டார்.
விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகுது. அதாவது ஒரு விஷயம், இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது என்ன பலன்னா, ஒரு கெட்டவனா இருக்கிறவன் கெட்டு போயிட்டானா, கெட்டவன் கெட்டிடில், ஒரு வில்லன் அவனுக்கு திடீர்னு அறிவு வந்துருச்சு, உங்கள்கிட்ட வந்து I am sorry, இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்துறதெல்லாம் என் தப்பு தான், I am சாரின்ற ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு போவான். ரொம்ப சந்தோஷம், அறிவு வந்துருச்சு அவனுக்கு. வில்லனுக்கு அறிவு வந்தால் கூட நமக்கு நல்லதுதான். ஸோ அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் மறைந்து விடுகிறார். பன்னிரெண்டுலேருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். வாங்க, இங்கிருந்து வாங்க. நான்காம் வீடு என்பது என்ன? சுகஸ்தானம். இது வரைக்கும் நின்றுட்டே வேலை பார்க்குறேன் சார், இவனுங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு நாலஞ்சு வாங்கி மேய்ச்சிடலாம், நீங்கள் அது ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்க, அது இதோட கஷ்டம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவேன். அப்படி ஒரு டீம், ஒரு வீணாக போன ஒரு டீமில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த டீமுக்கு நான் தலைவர் வேற. இவன் என்னடா நான் காலையிலேயே கூப்பிடுறான், இவன் என்னடா நான் நேராக வாங்குறான், இப்படி பிஸியாகவே வச்சுருப்பாங்க. சில ஒருத்தருக்கு ஒரு டீம் மட்டும் செட் ஆகலைன்னு வச்சுங்களேன், அதை விட பெரிய கஷ்டம் எதுவுமே கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு வீணாக போன டீமை ஹேண்டில் பண்ணதுலேருந்து ஒரு நல்ல டீமை ஹேண்டில் பண்ணுவீங்க. நீங்கள் சொல்கிறது என்னங்கிறத முதல்ல உங்கள் டீமுக்கு புரிய வைக்கணும். அதுதான் உலகமாக கஷ்டம். ஏன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதே உங்கள் டீம் மெம்பருக்கு புரியாது. அவர் ஏதோ உன்னை காலங்காத்தால உனக்கு கேன்டீனில் உனக்கு ஒரு வெண்பொங்கலை போட்டு மெதுவடையை போட்டு கூப்பிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன சிறப்பாக பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் டீம் மெம்பர் இருப்பாங்க. டீம் மெம்பர் பாதி நேரம் அவங்களுக்கு புரிய வைக்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கம்பெனியோட டார்கெட், அது அவங்களோட வேலை கிடையாது அப்படிங்கிற எண்ணம். ஸோ அந்த மாதிரியான மொக்க டீம்லேருந்துலாம் போய் ஒரு நல்ல டீம் உங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவா கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க அஷ்டமத்து சனியினால நிறைய கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்ப கவலைப்பட வேண்டாம். சனியும் பாக்கிய சனியா வரப்போறாரு. அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாருங்க விரய குருவா பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. ஐயோ விரய குருவாங்க, விரயம் அப்படின்னாலே செலவு தானேங்க. செலவு ஏதாவது பெருசா கொடுத்துருவாரா அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். விரய குரு அப்படின்றது சுப விரயங்களை கொடுப்பார். சுப விரயங்கள்னா என்ன? இப்ப நம்ம ஒரு செலவு செய்யறோம், அந்த செலவுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கூடுது. ரொம்ப சந்தோஷமா செய்வோம் பார்த்தீங்களா? இதை தான் சுப விரயம் அப்படிம்பாங்க. அப்ப விரய குரு என்ன பண்ண போறாரு? இப்ப கடகராசி அன்பர்கள் உங்க குடும்பத்துல பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஃபாரின் போகணும் ரொம்ப நாளா ட்ரை பண்றாங்க. நம்ம அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம பிள்ளைங்களை வந்து பாருங்க ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு நெகை நட்டு வாங்கலாம். பொம்பளை பிள்ளைங்களா இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வரன் தேடி வரலாம், நிச்சயதார்த்தம் நடத்தலாம், கல்யாணம் நடத்தலாம். நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாருங்க வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. இப்படி எல்லாமே பிளஸ் ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா விரயகுரு உங்க குடும்பத்துல இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றத ஒண்ணு கண்டிப்பா நடத்துவார். அது என்ன சுப நிகழ்ச்சி அப்படின்றது உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களை பொறுத்து, இல்ல நீங்க வீடு வாங்குறீங்களா என்ன, ஆக மொத்தம் சுப நிகழ்ச்சி அப்படின்றது ஒண்ணு நடக்கும். இல்லைங்க நானே கடகம் வயசு கம்மி தான் அப்படின்னா உங்களுக்கே திருமணம் ஆகலாம், அந்த மாதிரி பிராப்தத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப விரய குருவா இருந்து இவர் என்னென்ன பாவத்தை பாக்குறாரு? முதல்ல நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்குங்க, வாடகைக்கு தான் இருக்கேன். இப்போ சுககுரு என்ன பண்ணுவார் அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகலாம், சொந்தமாக வாங்கலாம். இல்லை டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு சொந்தமாக வாங்கிட்டு போகலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்துவார் அப்படின்னு அர்த்தம். தாயார்னோட உடல்நிலையில ஒரு மேன்மை. ரொம்ப நாளாக அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க. இந்த குருனோட பார்வையினால அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸ்ல ரொம்ப பெட்டர்மெண்ட் ஆயிருக்கு. அம்மா நல்லா இருக்காங்க, அம்மானோட சப்போர்ட் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப நாளாக அம்மாவும் நானும் பெருசாக பேசிக்கிறதில்ல. இப்போ என்னவோ தெரில, அம்மா வந்து இல்லைப்பா விடு, போனது போனதோ ஆனதாகட்டும், இப்போ நம்ம நல்லா பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அம்மானோட சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்றது அதிகமாகும். இது ரெண்டுமே சாலிடாக நடக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து இவர் விரைய குருவா வந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். நிறைய கடகராசி அன்பர்கள் அவங்களோட கடன்லேருந்து மீண்டு வருவீங்க. அஷ்டமத்து சனியில நிறைய கடன் வாங்கியாச்சு, அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு. அந்த கடனோ அசிங்கம் அவமானம் இது எல்லாத்துலேருந்தும் மீட்டு கொண்டு வருவார் குரு பகவான். கவலைப்பட வேண்டாம். நோய், இந்த அஷ்டமத்து சனியும் போது நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த நோய்கள் வந்துச்சு. நிறைய பேர் டிஸ்க் ப்ரொலாப் ஆச்சு, டிஸ்க் பல்ஜ் ஆச்சு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர், அடிபட்டு முட்டி வந்து வலி, கீழே விழுந்து ராடு வச்சவங்க நிறைய பேர் நாங்கள் பார்த்தோங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் கொண்டு வந்துருவார். அதாவது ராடெல்லாம் வச்சிருக்கீங்க, இப்போ நான் முதல்ல இருந்த மாதிரி ஒரு நார்மல் லைஃப்ல வந்து நான் வந்து மீண்டு வந்துட்டேன். அந்த தாங்கி தாங்கி நடந்தது, கோலை வச்சு நடந்தது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் ஆயிட்டு நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜை கண்டிப்பாக குரு பகவான் கொண்டு வந்துவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
சார், உலகத்திலே நீங்கள் யார் வேணால் எதை வேணால் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் போகிற வைபிலேயே உங்கள் டீமும் இருக்கணும். அதுதான் கஷ்டம். அது கிடைக்கிறது கஷ்டம், கஷ்டத்துலேயும் கஷ்டம், உலகமாக கஷ்டம். ஏன்னா பன்னிரெண்டு கூடியவன் நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை எல்லாம் கிடைக்கும். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு பின்ன மரியாதை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம கூட இருக்கிறவங்க மரியாதையும் ரொம்ப முக்கியம். நம்ம கூட இருக்கிறவங்களோட ஸ்கோப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் ஒரு நாளில் மூன்று மணி நேரம் தூங்குகிறேன். என்ன சார் வர வர அந்த அவர் மாதிரி ஆயிட்டீங்க? நான் எவர் மாதிரி ஆகலை. காரணம், ஃபோக்கஸிங் அந்த இந்த அந்த பாஸ் ஓனர்ஷிப்னு ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து அந்த டீமை மெயின்டைன் பண்ணுற அந்த கான்செப்டுக்கு நானே ஒன்றும் வரல. உங்களை வர சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கு அதுக்கான பீரியட் வந்துருச்சு. பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான், குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து நான்கை பார்க்கிறார். உங்கள் டீமை நீங்கள் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பன்னிரெண்டிலிருந்து ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? வயிறு, கல்லீரல், கிட்னி, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றார் குரு பகவான். ஆறாம் பார்வையாக பார்த்து எது எதெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாம் சரி பண்றார்.
எனக்கு அடிவயிறு ஒரே பிரச்சனை, லிவரில் பிரச்சனைன்ட்டாங்க, எனக்கு வந்து இதுன்ட்டாங்க அதுன்ட்டாங்க, எல்லாம் சரியாயிடும். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்து விட்டார். அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம் மட்டுமல்ல, எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம், எட்டாம் இடம் என்பது அசட்ஸ், எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாங்கல்ய பாவம் எல்லாத்தையும் பார்த்துறாரு குரு பகவான். என் கணவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணியிருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, போகிற போக்க பார்த்தா எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. கவலையே படாதீங்க, கவலையே படாது, ஒன்றும் ஆகாது. பழிச்சுப்பார். குரு பார்த்துட்டார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. உலகத்திலே பெரிய சக்தி யாருக்கு உண்டு? எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு? சனிக்குண்டு, குருக்குண்டு. எல்லாத்தையும் மாத்திடுவார். இவங்க பார்த்தாலே எல்லாம் மாறிடும். உலகத்தையே மாற்றக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. புதிய உலகத்தை படைப்பதற்கான வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. இவங்க நினைச்சா ஒரு உலகத்தை உருவாக்குவாங்க, இவங்களால முடியும். காரணம் என்னன்னா இவங்க டான், இவங்க மிஸ்டர் குரு, இவங்களோட வித்தை, இவங்க சொன்னா அந்த இயற்கை கட்டுப்படும். இவங்க சொன்னா எல்லாரும் கேட்பாங்க, பிரபஞ்சமே கட்டுப்படும். காரணம் என்னன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் தம்பதிகளுக்குள்ள இருக்கிற செக்ஷுவல் ப்ராப்ளத்தை சரி பண்றார். சொல்ல முடியாத வேதனையா இருக்கு, எங்களுக்குள்ள என்னன்னே தெரியல, அதனாலேயே எங்களுக்கு குழந்தை பிறப்பு நடக்காம இருக்கு, கவலையப்படாதீங்க, உங்களுக்கான நல்ல டாக்டர் மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பார். இப்பெல்லாம் இந்த விஷயத்துல ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கிறது கூட பெரிய கஷ்டமா இருக்கு. இன்னும் போற பக்கம் பார்த்தா நல்ல டாக்டர் கிடைப்பாங்களாங்கிறதே கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. போறவங்கெல்லாம் பார்ட் சேஞ்சிங்லேயே ரொம்ப மும்முரமா இருக்காங்க. Why don't you change the part? ஆமாண்டா, யாராவது நல்ல பார்ட் சேஞ்சிங் டாக்டராக இருந்தால் சொல்லுங்கப்பா. ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீடு என்பது இன்பம் துய்ப்பதற்கான இடம். அந்த இடத்துல குரு பகவான் வரும் பொழுது மனசு நிறைய சந்தோஷத்தோட வீட்டில் படுத்துக்கிட்டு சந்தோஷமா பிரியமா அயன சயனஸ்தானம்னு பேர், நிம்மதியாக கால் நீட்டி தூங்குறது. நிறைய பேருக்கு படுத்துக்கிட்டு தூங்குமா, நின்றுட்டு தூங்குமா, அந்த மாதிரி தான். இப்போ நிற்க நேரம் இல்லை. சில பேர் ரன்னிங்லேயே சாப்பிட்றான், ரன்னிங்லேயே தூங்குறான். ஒரே ஒரு டென் மினிட்ஸ் காயும், ஒரு டென் மினிட்ஸ் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அப்படியே உட்காந்துட்டே தூங்குறது. ஏன்டா இப்படி ஆகிட்டோம் நம்ம தெரில. அப்படி இருந்தா தானே சம்பாதிச்சா, அதுவும் தெரில. ஸோ அப்போது பன்னிரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது இல்லற வாழ்க்கை சந்தோஷமாகும். கடகராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தங்கச்சிக்கு வீடு வீடு கட்ட போறீங்க, சொந்தமாக வீடு வாங்க போறீங்க, அக்கா கல்யாணம் எடுத்து நடத்த போறீங்க. வீட்டில் டும் டும் சத்தம் கேட்டுட்டே இருக்கும், டும் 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 டும். ஸோ கடகராசிக்காரர்கள் பட்ட காயங்களுக்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்க போகுது, மருந்து கிடைக்க போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க.
அதே மாதிரி சத்ருக்கள், எதிரிகள், கடகத்துக்கு பெருசாக எதிரிகள் கிடையாது. ஏன்னா கடகம் வந்து பாருங்க ரொம்ப சாஃப்ட் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ், யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க, யாரு கூடயும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க.
யாரோட ஒரு வைத்தறிச்சலையும் கொட்டிக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பட் பியாண்ட் that அவங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, மறைமுக எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இவரு விரைய குருவா இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு. எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துஷ்தானத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனியினால ஏற்பட்ட அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, நாங்கள் ஒன்றுமே பண்ணலைங்க, எங்களை எவ்வளோ தூத்திட்டாங்க, ஆஃபீஸில் நான் ஒன்றுமே பண்ணல, செய்யாத பாவத்துக்கு என் மேலே பழிய போட்டுட்டாங்க, என்னை வந்து பாருங்க நான் தான் வந்து ஒரு பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி என்னை போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோண்டு சி தெரியாமல் இவ்வளோண்டு சின்ன தப்பு செஞ்சேங்க, அது எல்லாரும் கண்ணு மூக்கு காது வாயிலாம் வச்சு வச்சு பெருசாக்கி ஊதி தள்ளிட்டாங்க. இப்படி நிறைய இடத்துல நடக்கிறது தானே. இப்போ நம்ம அது வந்து பார்க்குறோம், யாரோ ஒருத்தவங்க சோஷியல் மீடியாவில் ஒன்று மாட்டிட்டாங்க அப்படின்னா உருட்டு உருட்டுன்னு அவங்கள பற்றி பல பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கெட்டு போயிருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து எப்பேற்பட்ட பாவம் தெரியுங்களா? ஒருத்தவங்க ஆல்ரெடி கெட்டு போயிருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம டெவலப் ஆகுறது. இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ செலிபிரிட்டிஸ் ஏதோ ஒன்று தப்பு செஞ்சிருப்பாங்க. அவங்க தப்பு செய்யறாங்க, தப்பு செய்யல அதை பற்றி இல்லை, அவங்க தப்பு செய்யறாங்க அப்படின்னா கூட அவங்கள வச்சு இவங்க வந்து பாருங்க பெரிய லெவலில் இவங்கள டெவலப் பண்ணிப்பாங்க. இது எப்படின்னா, இந்த காட்டுல வந்து மானை வந்து வேட்டையாடுற கணக்கு. ஆனால் அந்த சிங்கம் கூட டைரக்டாக தான் வேட்டையாடுது, மறைமுகமாக வேட்டையாடல இல்லைங்களா? மறைமுகமாக தாக்க வருது அப்படின்னா இல்லை டைரக்டாக போய் அடிக்குது. ஆனால் நம்ம மனுஷங்க அப்படி கிடையாது, ஒருத்தவங்களை பின்னாடி இருந்தே போடுவாங்க, தாக்குவாங்க. அந்த மாதிரி பாவம்லாம் வந்து பாருங்க தீராத பாவம். இதெல்லாம் சனி பகவான் அவங்களுக்கு சனி ஃபேவரா வரலை அப்படின்னு போது வச்சு செய்வார். அதெல்லாம் தெரியாம நிறைய பேர் செய்யறாங்க. ஓகே, எனிவே அந்த மாதிரி வந்து பாருங்க நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் காணாம போவாங்க. அதாவது நம்மள தேவையில்லாம நம்மளை தூத்துனவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு பதிலடி கொடுப்பார். எப்படி அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, தேவையில்லாம நீ வந்து தூத்துன அப்படின்னு அவங்கள நாலு பேர் வந்து பேசுவாங்க. அவங்க பாவம் சிவனேன்னு இருந்தாங்க, அவங்கள இவன் வந்து தேவையில்லாம இவன் இவனோட ஒரு பொறாமைனால இவன் இப்படி பண்ணிட்டான், இவளோட ஒரு பொறாமைனால இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்துவார், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் கடகம், நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க ரெண்டரை வருஷம், உங்களுக்கு இனிமேல் பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்க, கவலையப்படாதீங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா, குரு பகவான் நல்லா இருக்காரா பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாதான் இந்த பலன்கள் வந்து முழுசா கிடைக்கும். சுய ஜாதகத்துல தசை பெருசா ஃபேவர் ஆயில்ல அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். சுய ஜாதகத்துல குரு பகவான் ரொம்ப ஃபேவரா இல்லை அப்படின்னா இந்த பலன் வந்து கலைக்காம போயிடும். அதனால ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் கடகம் தாங்க, நான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், என்னோட சுய ஜாதகம் பார்த்துக்கலாமா உங்ககிட்ட அப்படின்னா தாராளமா பார்த்துக்கலாம். நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். அதே மாதிரிங்க இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, கடன் பிரச்சனை இருக்குது, தீராத நோய் பிரச்சனை இருக்குது, பிள்ளைங்களால பிரச்சனை, செய்வின பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வீடு வந்து ஒரு இடம் வாங்கி கட்டிட்டோங்க, அந்த வீட்டுக்கு வந்தனால நாங்கள் நிம்மதியாக இல்லை, அது இடம் வந்து தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து பாருங்க நிறைய பூஜா விதிகள், பூஜா முறைகள் இதெல்லாம் இருக்கதாங்க செய்யுது. இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்து என்ன பூஜை செஞ்சால் நல்லா இருக்கும், எந்த கடவுளனோட காலை பிடிச்சா நல்லா இருக்கும், அந்த கடவுள் வந்து கடவுளுக்கான பூஜை, அவங்களோட பூஜை முறைகள் எப்படி கலசம் வச்சு பண்ணுறது, எல்லா முறைகளும் முழு நியமங்களோட நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோங்க. இது வந்து ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறோம். மூணு நாள் அஞ்சு நாள் நம்ம வந்து வழிபாடு முறைகளை பொறுத்து அந்த மாதிரி ஏழு நாள் கிளாஸஸ்ஸு, பத்து நாள் பதினோரு நாள் இப்படி கிளாஸஸ் வைக்கிறோம். அந்த மாதிரி விருப்பம் இருக்கவங்களும் தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கான தீர்வு ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம்.